வணக்கம். இரண்டாயிரத்தி இருபதில் இந்தியா வல்லரசாகும். இந்திய கண்டத்தின் முதல் குடிமகனே, என் தமிழ் அன்னையின் அறிவு புதல்வனே, வணக்கமும் நன்றியும். ஐயனே, எமக்கு ஐயம் ஒன்று உள்ளது. பறந்து கிடக்கும் பார்த்தீனியமும் நிறைந்து கிடக்கும் டில்லிமல் செடிகளும் அப்போதும் இருக்குமா? இரு பைகளாக குப்பிகளாக ஊரும் வயலும் ஆறும் காடும் எங்கும் எங்கும் எத்தி கிடக்கும் பிளாஸ்டிக் என்னும் நெகிழி குப்பைகள் இரண்டாயிரத்தி இருபதில் இல்லாமற் போகுமா? நொய்யல், காவிரி, பாலாறு முதலாய் ஆறுகள் அனைத்தையும் நார வைக்கின்ற சாயப்பட்டறை, தோல்பதப்பட்டறை, வேதிய நச்சு கழிவுகள் எல்லாம் இரண்டாயிரத்தி இருபதிலேனும் ஆற்று நீருடன் கலவாது அமையுமா? நஞ்சுகள் பாய்ந்து மண் நாசமாகும் நிலை அன்றும் இருக்குமா? அற்று போகுமா? வல்லரசாக நீர் வடிக்கும் இந்தியாவில் மணலும் நீரும் மரமும் வனமும் கொள்ளை போகாது காத்திடப்படுமா? வேம்பும் மஞ்சளும் கீழா நண்டியும் நம்மவை என்று நாட்டிடப்படுமா? பார்த்தீனியம் என்று பரவிய நிலைமையா தும்பையும் துழாயும் திருத்தி கிடக்குமா? ஆவாரம் பூக்கள் அழகு மிளிருமா? மலைகளில் எல்லாம் அருவிகள் ஆர்க்குமா? காவிரி ஆறு கரை புரண்டு ஓடுமா? மணலும் மீனும் எதிர்நடை பயிலுமா? தஞ்சை மண்ணில் நன்சை கொஞ்சுமா? அகன்ற காவிரியில் பரிசல்கள் ஏகிடும் காட்சியை கண்கள் காண வாய்க்குமா? தூய நீருக்கும் தூய காற்றுக்கும் தூய்மை நிறைந்த வாழ்விடங்களுக்கும் வல்லரசமைப்பில் வழிவகை உண்டா? ஊர்களின் இணைப்பாய் இருக்கின்ற சேரிகள் இரண்டாயிரத்தி இருபதில் இருக்குமா? மாறுமா? சாதிக்கு ஒன்றாய் வீதிகள் இருப்பது வல்லரசான பின் மாற்றம் அடையுமா? இரட்டை குவளைகள் இல்லாமற் போகுமா? உழைக்கின்ற ஏழை மூவேளை உண்ண வல்லரசு இந்தியா வழிவகை செய்யுமா? மக்கள் மொழிகளும் கலைகளும் வாழுமா? அல்லது பன்னாட்டு முதலாளி பணப்பைக்குள்ளேதான் வல்லரசு இந்தியாவும் வணங்கி கிடக்குமா? இருப்பு பாதையும் ஊதிசை சாலையும் மலையும் ஆறும் மற்றுள்ள செல்வமும் கல்வி சாலைகளும் மருத்துவமனைகளும் உலக முதலாளிகள் உரிமை என்றாகுமா? மக்கள் மொழிகளும் கலைகளும் வாழுமா? அமெரிக்க உலரலே உதரலே ஆளுமா? தலைவரே, உங்கள் வல்லரசு எவ்வாறு வடிவுறுமையா? தலைவரே, உங்கள் வல்லரசு எவ்வாறு வடிவுறுமையா? வல்லரசு அமைக்கும் வல்லோர்கள் உள்ளீர்கள். நல்லரசு அமைக்கத்தான் நாட்டில் ஆள் இல்லை. நல்லரசு அமைக்கத்தான் நாட்டில் ஆள் இல்லை. இரணியன் ஐயா, நன்றி.